ஓம் சாய்ராம். நம்ம சாய் குடும்பத்தினர் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம சாய் சத் சரிதம்ல நாற்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தை பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாபாவினுடைய தீவிரமான பக்தர். அந்த பக்தருக்கு பாபா தினந்தோறும் புனித நூல்களை படிக்கின்ற ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தினாரு. பக்தர் எங்கே அதை தொடராமல் போயிடுவாரோ, புனித நூலை படிக்காம விட்டுடுவாரோ அப்படிங்கிறதுக்காக பாபா அந்த பக்தரை தன் அருகிலேயே அமர வைத்து, நீ புனித நூல்களின் வரிகளை படி, அதனுடைய விளக்கத்தை நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு பாபா ஒரு ஆசிரியராக ஒரு குருவாக இருந்து அந்த பக்தருக்கு அந்த புனித நூல்களின் வரிகளை தெளிவுபடுத்துகிறாரு. இது அந்த பக்தருக்கு தினம்தோறும் புனித நூல்களை கண்டிப்பாக படிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு பாபா. இது பாபா இறப்பதற்கு முன்பே அந்த பக்தருக்கு ஏற்படுத்திய ஒரு வழக்கம். அது மட்டுமில்லாமல் பாபா பொதுவாகவே எல்லா பக்தருக்கும் சொல்லக்கூடியது இந்த ஒரு விஷயம்தான். உங்க வாழ்க்கையில தினம்தோறும் ஏதாவது ஒரு புனித நூலை படியுங்கள் அப்படின்னு. இந்த பக்தர் அந்த புனித நூலை ஒரு நாள் படிச்சுக்கிட்டே இருக்காரு. படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. அதாவது இந்த புனித நூல்களை படிக்கக்கூடிய அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் பாபா. ஒரு குருவாக இருந்து எனக்கு நீ இதை செஞ்சா நல்லது அப்படின்னு சொல்லி கொடுத்த பாபாவுக்கு குரு தட்சணையாக எதையுமே பாபாவுக்கு செய்யவில்லையே அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. அதோட இல்லாம பாபா சொல்லி கொடுத்த இந்த நல்ல விஷயங்களை பாபாவுக்கு பிறகு நான் யார்கிட்ட கத்துப்பேன் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அந்த பக்தருக்கு இருந்தது. அதே சந்தேகத்தோட அதே கேள்வியோட பக்தர் போய் தூங்கிட்டாரு. அன்று இரவு கனவுல பாபா ஒரு வைரக்கற்கள் பதித்த சிம்மாசனத்துல அமர்ந்து நடுக்கடலில் இருக்கிறது போல ஒரு கனவு அந்த பக்தருக்கு. அந்த பக்தர் இடுப்பளவு தண்ணியில தன்னுடைய நண்பருடன் நின்னுகிட்டு இருக்காரு. அப்போ அந்த பாபாவை பார்த்த இந்த பக்தர், அடடா பாபா இங்கே இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போகும் பொழுது பாபாவினுடைய அந்த பொற்பாதங்கள் கடல் நீரில் மூழ்கி இருக்கிற மாதிரி இருக்கு. அப்போ அந்த பக்தர் யோசிக்கிறாரு, நான் எப்படி பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது?
பாபாவினுடைய பாதங்கள் தண்ணிக்குள்ள இருக்கே அப்படின்னும் பொழுது அந்த பக்தருக்கு பக்கத்துல இருக்கிற தன்னுடைய நண்பர் என்ன சொல்றார், பாபா கிட்ட நீங்க சொல்லுங்க, உங்களுடைய பாதங்களை கொஞ்சம் காட்டுங்க பாபா, நான் ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தன்னுடைய பாதங்களை காண்பிப்பார் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த பக்தர் என்ன சொல்றாரு, பாபா உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கணும்னு நான் ஆசைப்படுறேன், உங்க பாதங்களை கொஞ்சம் காட்டுங்க பாபா அப்படின்னும் பொழுது பாபாவும் தன்னுடைய பாதங்களை நீரில் இருந்து வெளியே எடுத்து காட்டுவதை போல அந்த பக்தருக்கு தெரியுது. அந்த பக்தரும் பாபாவின் பாதத்தை தொட்டு வணங்குறாரு. வணங்கிய பிறகு பாபா அந்த பக்தருக்கு ஒரு கட்டளை இடுறாரு. அதாவது, நீ என்னுடைய பக்தனாக ஒரு குறிப்பிட்ட பெயரை சொல்லி அந்த பக்தருக்கு ஒரு வெள்ளை சால்வையை அன்பளிப்பாக கொடு அப்படின்னு சொல்றாரு. அந்த கனவு அதோட முடிஞ்சு போகுது. அந்த பக்தரும் எழுந்துடுறாரு தூக்கத்துல இருந்து. என்ன இது, பாபா திடீர்னு கனவுல வந்தாரு, ஒரு வெள்ளை சால்வையை அந்த நண்பருக்கு கொடுக்க சொல்லி சொல்றாரே, என்னது இது, ஒன்னும் புரியலையே அப்படின்னும் பொழுது மறுநாள் இதையெல்லாம் யோசிக்காம ஒரு வெள்ளை சால்வையை வாங்கிட்டு பாபா சொன்ன அந்த குறிப்பிட்ட நண்பரை போய் சந்திக்கிறதுக்கு போறாரு. அந்த நண்பர் இவர் போகும் பொழுது ஏதோ ஒன்று படிச்சுக்கிட்டு இருக்காரு. அதை படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவர் வந்து அவர் காதுக்கு பக்கத்துல போயிட்டு, எனக்கு பாபா ஒரு கட்டளை இட்டு இருக்கார், அதை நிறைவேற்றுறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த புத்தகத்தை படித்து கொண்டிருந்த அந்த பக்தர் என்ன பண்றாருன்னா, அந்த புத்தகத்தை மூடி வச்சுட்டு இவர் சொல்றதை கேட்கிறாரு. அந்த பக்தர் மூடி வச்சது ஒரு புனித நூல். அதை இடையில நிறுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் படிச்சுட்டு பிறகு அதை மூடி வச்சுட்டு இந்த பக்தர் என்ன விஷயமா வந்தார் அப்படிங்கிறத காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சாரு. அப்போ இந்த பக்தர் சொல்றாரு, எனக்கு இரவு ஒரு கனவு வந்தது. கனவுல பாபா வைரக்கற்கள் பதித்த ஒரு சிம்மாசனத்துல அமர்ந்திருந்தாரு. கடலுக்கு நடுவே இருந்தார். அவருடைய பாதங்கள் தண்ணிக்குள்ள மூழ்கி இருந்தது. நான் அப்போ பாபா கிட்ட பாதங்களை காண்பிக்கும்படி கேட்டேன். பாபாவும் பாதங்களை காண்பித்தார். நான் ஆசீர்வாதம் வாங்கினேன். அப்போ பாபா எனக்கு இந்த கட்டளையை இட்டார். அதாவது, இந்த வெள்ளை சால்வையை நீ வந்து இந்த குறிப்பிட்ட பக்தருக்கு, குறிப்பிட்ட என்னுடைய நண்பனுக்கு கொடு அப்படின்னு சொன்னார். அதனால நான் உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்னும் பொழுது அந்த பாபாவினுடைய நண்பர் அவர் சொல்றாரு, அதெல்லாம் சரி ஐயா, நீங்க சொல்றீங்க, உங்களுக்கு பாபா கனவுல வந்து ஒரு உத்தரவு கொடுத்திருக்காரு, கட்டளை இட்டிருக்காரு, அதை நீங்க நிறைவேற்றணும் அப்படின்னு என்கிட்ட வந்திருக்கீங்க.
ஆனா எனக்கு பாபா எந்த ஒரு கட்டளையும் இடவில்லையே, உங்ககிட்ட இருந்து இந்த சால்வையை வாங்கிக்க சொல்லி எனக்கு ஒப்புதல் வரலையே, நான் என்ன செய்யறது அப்படின்னும் பொழுது போய் இந்த பக்தர் சொல்றாரு, ஐயா, நான் சொல்றது முற்றிலும் உண்மை. பாபா எனக்கு இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்தவர். இரவு இதே நினைப்புடன் நான் படுத்துட்டேன். அன்னைக்கு இரவு தான் எனக்கு இந்த கனவு வந்தது. அதனால நான் இதை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னும் பொழுது இந்த நண்பருக்கு அப்போ லேசா ஒரு பொறி தட்டுது. அப்போ என்ன பண்றாரு, இரண்டு சீட்டுகள் எழுதுறாரு. ஒரு சீட்டுல ஒப்புதல் அப்படின்னு எழுதுறாரு, இன்னொரு சீட்டுல வேண்டாம் அப்படின்னு எழுதுறாரு. இந்த இரண்டு சீட்டுகளையும் ஒரே போல சுருட்டி அந்த நண்பரின் அறையில் இருந்த பாபாவின் விக்கிரகத்திற்கு முன்னாடி அந்த சீட்டு குலுக்கி போடுறாரு. அந்த சீட்டை எடுக்கக்கூடிய தகுதி தங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத உணர்ந்த அந்த பக்தர் ஒரு சின்ன குழந்தையை கூப்பிடுறாரு. குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு இல்லைங்களா? அதனால அந்த குழந்தையை கூப்பிட்டு அந்த ரெண்டு சீட்டுல ஒரு சீட்டு எடுமா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குழந்தை ஒரு சீட்டை எடுத்து கொடுக்குது. அந்த சீட்டை பிரிச்சு படிக்கும் பொழுது அதுல ஒப்புதல் அப்படின்னு இருந்தது. அதாவது பாபா அந்த வெள்ளை சால்வையை நண்பர் வாங்கி கொள்ள ஒப்புதல் அளித்ததாக இந்த நண்பர் மனதில் ஏத்துக்கிறாரு. அதற்கு பிறகு அந்த சால்வையை பாபாவினுடைய நண்பர் ஏற்றுக்கொள்கிறார். அதற்கு பிறகு இந்த நண்பர் வந்து கேட்கிறாரு, என்ன இந்த மாதிரி சால்வையை கொண்டு வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னும் பொழுது இந்த பக்தர் மீண்டும் எல்லாத்தையும் சொல்றாரு. அதாவது எனக்கு பாபா தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாரு, பாபா எனக்கு குருவாக இருந்தவர், பாபாவை நான் குருவாக நினைக்கிறேன், நான் இந்த மாதிரி இரவு யோசனை பண்ணிக்கிட்டே படுத்தேன், எனக்கு இப்படி ஒரு கனவு வந்தது அப்படின்னும் பொழுது அப்போ அந்த நண்பர் சொல்றாரு, பாபாவினுடைய அற்புதத்தை பார்த்தீங்களா? நீங்க கனவுல நினைச்ச விஷயத்துக்கு கனவுலேயே உங்களுக்கு விளக்கத்தை சொல்லியிருக்காரு, விடையை கொடுத்திருக்காரு. அதாவது நீங்க குரு தட்சணையாக பாபாவுக்கு எதையுமே செய்யலையே அப்படின்னு நீங்க நினைச்சீங்க. அதோடு இல்லாம இதற்கு பிறகு இந்த புனித நூல்களின் விளக்கத்தை நான் எப்படி கத்துப்பேன் அப்படின்னு மனமுருக நீங்க பாபாவை நினைச்சு மனசுல வேண்டுனீங்க. அதனுடைய பிரதிபலிப்பு தான் உங்களுக்கு பாபா கனவில் தோன்றி என்னை அடையாளம் காட்டியிருக்காரு.
பாபா எனக்கும் பெரிய அனுகிரகத்தை கொடுத்திருக்காரு. பாபா புனித நூல்களின் விளக்கத்தை உங்களுக்கு சொல்ல சொல்லி எனக்கும் ஒரு அனுகிரகத்தை கொடுத்ததாக நான் எடுத்துக்கிறேன். அதுக்காக நான் பாபாவுக்கு தலை வணங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெள்ளை சால்வையை குருவாக பாபாவை நினைத்து குருவிற்கு செய்கின்ற ஒரு பெரிய கடமையாக நினைத்து இந்த சால்வையை நான் வாங்கி கொண்டு இதற்கு பிறகு பாபாவின் அனுகிரகத்தால் பாபாவின் ஆசியுடன் எனக்கு தெரிந்த புனித நூல்களின் விளக்கத்தை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு அன்று முதல் அந்த பக்தரையும் தன்னுடைய நண்பனாக ஏற்றுக்கொண்டு இந்த புனித நூல்களின் விளக்கத்தை பாபாவை போலவே ஓரளவிற்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பாபா அளவிற்கு இல்லைனாலும் எனக்கு தெரிஞ்ச விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு அன்றைய தினமே அந்த பக்தருக்கு அந்த வெள்ளை சால்வையை வாங்கி கொண்டு பெரிய சந்தோஷத்தை தர்றாரு. வெள்ளை சால்வையும் வாங்கிட்டாரு. இதற்கு பிறகு எனக்கு யார் சொல்லி கொடுப்பாங்க புனித நூல்களின் விளக்கத்தை அப்படின்னு வேண்டுனீங்க இல்லையா, அதற்கு பாபா என்னை அடையாளம் காட்டியிருக்காரு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இதெல்லாம் பாபா நடத்துகின்ற லீலைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தரை அதுக்கப்புறமா புனித நூல்களை படிக்கிறதுக்காக உதவி செய்யறாரு இந்த பாபாவினுடைய நண்பர். பாருங்களேன் பாபாவினுடைய அதிசயத்தை. இந்த பக்தர் இரவு நினைக்கிறாரு, குருதட்சணையாக நான் எதுவுமே கொடுக்கலையே உங்களுக்கு அப்படின்னும் பொழுது பாபா பாருங்க உடனே கனவுல வந்து, நீ ஏன்பா கவலைப்படுற குருதட்சணை கொடுக்கலன்னு, உன்னுடைய குருதட்சணையை அங்கே கொடுத்து மேற்படி இந்த புனித நூல்களின் விளக்கத்தையும் நீ அங்கே கத்துக்கலாம் அப்படின்னு வழியும் காமிச்சிருக்காருனா இதைவிட பாபாவினுடைய அற்புதத்தை சொல்ல வேற என்னங்க விஷயம் வேணும்? இப்படித்தான் நாம ஒரு விஷயத்திற்கு விடை தெரியாமல், ஒரு விஷயத்திற்கு வழி தெரியாமல் குழம்புகின்ற அந்த நேரத்துல பாபாவை மனமுருக வேண்டினோம் அப்படின்னா கண்டிப்பா பாபா நமக்கு நல்ல வழியை நல்ல விடையை நமக்கு காண்பிப்பார். இப்போ ஒரு குருவையும் கொடுத்து அந்த சால்வையையும் வாங்கிக்கிட்டு எவ்வளவு அற்புதமான ஒரு லீலையை நடத்தியிருக்காரு பாருங்களேன். இப்படி நாமும் கூட நமக்கு ஏதாவது ஒரு குழப்பம் மனசுல இருக்கு அப்படின்னா பாபாவை மனமுருக வேண்டினா நமக்கும் பாபா கனவில் தோன்றியோ அல்லது யார் மூலமாகவோ நாம கேட்ட கேள்விகளுக்கு விடையை கிடைக்கும்படி செய்வார். அதுதான் பாபா. இதுதான் சாய் சத்சரிதம் நாற்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கிற மிகப்பெரிய உண்மை. இன்னைக்கு சாய் சத்சரிதம் நாற்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஜெய் சாய்ராம்.